பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதியில்லாதவரிடத்திலும் பணிவோடு இனிய சொற்கள் பேசக்கூடிய தன்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். அந்த பணிவு மற்றும் இனிய சொற்களே ஒருவனுக்கு உண்மையான ஆபரணமாக அமையும். மற்ற அணிகள் அவர் உடலை அலங்கரிக்கலாம். ஆனால் அவை மனிதத்தன்மையை அலங்கரிக்க முடியாது. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது, மனிதனின் உண்மையான அழகு அவன் அணியும் நகைகளில் அல்ல. பணிவு மற்றும் இனிய சொற்கள் பேசும் பண்பே அவருக்கு சிறந்த அணியாகும். இவையில்லாமல் எத்தனை ஆடம்பர அணிகளை அணிந்தாலும் அவை உண்மையான மதிப்பை தர முடியாது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா இக்குறளின் மூலம் மனித உறவுகளில் பணிவும் இனிய சொற்களும் எவ்வளவு முக்கியமானவை என்பதை எடுத்துரைக்கிறார். ஒருவர் தம் வார்த்தைகளில் இனிமையையும் நடத்தையில் பணிவையும் வைத்திருப்பின், அது அவரது உள்ளத்தின் நவீன தன்மை மற்றும் உயர்ந்த மனித நேயத்தை வெளிப்படுத்தும். இதுவே உண்மையான அழகு என்றும் பிற பொருள்கள் அவ்வளவு முக்கியமல்ல என்றும் கூறுகிறார்.